மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும் என் கண்மணியே, திருச்செந்தூர் கருவறையில் இருந்து சொல்கிறேன், நீயே வியக்கும்படியான ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. எனது இந்த வாக்கினை உறுதியாய் நம்பு, நிச்சயம் நடக்கும். நீ ஏன் பயப்படுகின்றாய் என் பிள்ளையே? ஒரு நாள் கூட நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எப்போது எங்கே எந்த நொடி நீ நினைத்தாலும் அந்த நொடி நான் உன்னோடு உனக்கு நிழலாக வந்து நிற்பேன். நீ உனது மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டியதை நிச்சயம் நான் தருவேன், நம்பிக்கை கொள். நான் வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா, முருகன் எனக்கு தருவானா மாட்டானா என்று குழம்பாதே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ கேள். நீ கேட்பதை நான் உனக்கு நிச்சயம் தருவேன், நம்பிக்கையோடு கேள். காலம் அறிந்து உனக்காய் கருணை புரிவேன், கலங்காதே. உனது இந்த போராட்டமான நிலைமையும் மாறும். உன் தற்போதைய நிலைமையை மாற்றி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையை தருவேன். கலக்கம் அடையாதே, உனக்கு நல்லதே நடக்கும். நீயே உன் அப்பனாகிய இந்த முருகனை தேடி வந்து நன்றி சொல்வாய். எங்கெங்கோ சென்று இறுதியில் தான் உன்னிடத்தில் வந்தேன், ஆனால் நீயே என்னை காத்துவிட்டாய் முருகா என்று நீ நன்றி கூறுவாய். என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா, இனி உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தைரியமாக விரதம் இரு, அனைத்தும் நடக்கும். ஓம் சரவணபவ.